நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்னைக்கு நம்ம ராமாயணத்தில் ஒரு குட்டி கதையை பார்க்கலாம். ராவணன் தன் ஆட்சி காலத்தில் ஒருவரையும் நிம்மதியாக இருக்க விடவில்லை. அரக்கர்கள் மட்டும் மகிழ்வுடன் வாழ்ந்து வந்தனர். அக்காலத்தில் கேகய நாட்டை கார்த்தவீர்யார்ஜுனன் என்பவன் ஆண்டு வந்தான். அந்நாட்டின் தலைநகரம் மாகிஷ்மதி என்பதாகும். அவன் எல்லா விதத்திலும் ராவணனுக்கு சமமானவன். எதிரிகளை நாசம் செய்வதற்காக அவன் பற்பல யாகங்களை செய்து வந்தான். அவனுடைய அபிச்சார ஹோமகுண்டம் எப்பொழுதும் தர்பைகளுக்கு பதிலாக பானங்களால் நிரப்பப்பட்டு இருந்தது. அக்னி பகவான் எப்பொழுதும் அந்நாட்டில் ஜொலித்து கொண்டிருந்தார். கார்த்தவீர்யார்ஜுனன் தத்தாத்ரேயின் அருளால் ஆயிரம் கரங்களை பெற்றிருந்தான். பல நாடு நகரங்களுக்கு சுற்றிய ராவணன் மாகிஷ்மதி பட்டணத்திற்கு வந்தான். அப்பொழுது கார்த்தவீர்யார்ஜுனன் தன் மனைவியருடன் நர்மதை ஆற்றில் குளித்து கொண்டிருந்தான். நீர் விளையாட்டில் ஈடுபட்டு மகிழ்வுடன் காணப்பட்டான். ராவணன் கேகய நாட்டின் அரண்மனைக்கு சென்றான். அங்கு இருந்த அர்ஜுனனின் மந்திரிகளை பார்த்து, கேகய நாட்டின் மன்னனான அர்ஜுனன் எங்கே? நான் லங்கேஸ்வரன். அவனுடன் போர் செய்வதற்காக இங்கு வந்திருக்கிறேன். இதனை அவனிடம் சென்று தெரிவியுங்கள் என்றான். அதற்கு தேவர்கள், எங்கள் அரசர் நீர் விளையாட்டின் பொருட்டு நர்மதை ஆற்றிற்கு சென்றுள்ளார். அங்கே சென்றால் அவரை காணலாம் என்று கூறினர். உடனே ராவணன் தன் வீரர்களையும் அமைச்சர்களையும் அழைத்து கொண்டு கார்த்தவீர்யார்ஜுனனை தேடி கொண்டு சென்றான். முதலில் அவன் விந்திய மலைக்கு சென்றான். அம்மலை ஆகாயத்தை அளவலாவி நின்றது. மேகத்தை தாங்கி நிற்கும் ஆயிரக்கணக்கான சிகரங்கள் அங்கு இருந்தன. பெரிய சிங்கங்கள் வாழும் மலை குகைகள் பல அங்கு இருந்தன. அச்சிகரங்களில் இருந்து நீர்த்தாரைகள் எப்பொழுதும் ஒழுகி கொண்டிருந்தன. அந்த நீர்த்தாரைகள் பெருகி ஆறாக ஓடியது. அந்த ஆற்று நீரில் கந்தர்வர்களும் கின்னரர்களும் அப்சரஸ்களும் எப்பொழுதும் விளையாடி கொண்டிருந்தனர். அவர்கள் உரக்க சிரிப்பதாலும் கேலி பேச்சு பேசுவதாலும் எப்போதும் தேவலோகம் போல் அந்த இடம் காட்சியளித்தது. தூய வெண்மை நிறம் அமைந்த ஆற்று நீர் பெரும் சலசலப்புடன் ஓடிய வண்ணம் இருந்தது. கார்த்தவீர்யார்ஜுனனை தேடிக்கொண்டு ராவணன் நர்மதை நதிக்கரையில் சற்று நேரம் நடந்து வந்தான். அந்த ஆற்றின் அழகு அவனை கவர்ந்தது. அதில் நீராட விரும்பினான். சிவ பூஜை செய்வதற்கு ஏற்ற இடம் என்று அவன் கருதினான். எனவே அந்த நதி நீரில் இறங்கி நீராடினான், நீந்தி விளையாடினான். பின்னர் கரைக்கு வந்தான். தன் அமைச்சர்களை பார்த்து, அமைச்சர்களே, இந்த நதி கங்கையை போன்று இருக்கிறது. போரில் நீங்கள் காயம்பட்டிருக்கிறீர்கள். இதில் குளித்து நீராடினால் தேக அவஸ்தை நீங்கிவிடும். இந்த இடம் மிகவும் குளிர்ச்சியாய் இருக்கிறது. சூரியன் கூட தன் வெம்மையை காட்ட முடியவில்லை. காற்றும் குளிர்ச்சியுடன் வீசுகிறது. நீங்கள் நீராடுங்கள். அதற்குள் நான் மணல் திட்டில் சிவ பூஜையை முடித்துக் கொள்கிறேன் என்றான். பிரகஸ்தன், சுகன், தூமராக்கன், சாரணன், மகோதரன் போன்றோர் நர்மதை ஆற்றில் இறங்கி நீராடினர்.
வாமனன், பத்மம் போன்ற திக்கு யானைகள் கங்கையை கலக்குவது போல் அந்த நீரை கலக்கினர். கரையில் இருந்த வீரர்கள் ராவணன் சிவபூஜை செய்வதற்காக மலர்களை பறித்து கொண்டு வந்தனர். மலர்கள் தயாராகிவிட்டதை அறிந்து நதி நீரில் இறங்கிய ராவணன் விதிப்படி தர்ப்பணம், ஜபம் போன்றவற்றை செய்து முடித்தான். பின்னர் கரையேறி நனைந்து போன ஆடையை அவிழ்த்து எறிந்துவிட்டு வெண்பட்டாடையை உடுத்திக் கொண்டான். அப்பொழுது பூஜை செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை பணியாட்கள் செய்ய தொடங்கினர். ஆற்றை ஒட்டி உள்ள இடத்தில் மணலால் மேடை கட்டினர். அதன் நடுவில் தங்கத்தால் செய்யப்பட்ட லிங்கத்தை வைத்தனர். ராவணன் அதன் எதிரில் அமர்ந்தான். வாசனை மிக்க மலர்களை தூவி தூப தீப நெய்வேத்தியங்களால் விதிப்படி பூஜை செய்தான். சிவபெருமானை பூஜித்து சாமகானம் பாடினான். பின்னர் அங்கு ஆனந்த தாண்டவம் ஆடி மகிழ்ந்தான். ராவணனுடைய அமைச்சர்களும் வீரர்களும் சிவபெருமானை பூஜித்து மகிழ்வடைந்தனர். ராவணன் பூஜை செய்து கொண்டு இருந்த இடத்திற்கு அப்பால் சற்று தள்ளிதான் அர்ஜுனன் பெண்களுடன் நீர் விளையாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் தன் ஆயிரம் கைகளாலும் நதி நீரை தடுத்தான். அணை போட்டது போல் தடுத்து ஒரு துளி தண்ணீரும் அவனை தாண்டி போகவில்லை. நர்மதை கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி ஓடும் நதி. கார்த்தவீர்யார்ஜுனன் தண்ணீரை தடை செய்யவே கிழக்கு திக்கில் எதிர்த்து தேங்க தொடங்கியது. இரண்டு கரைகளிலும் அந்த நதி புரளத் தொடங்கியது. ராவணன் சிவபூஜை செய்த இடத்தில் திடீரென்று தண்ணீர் கரை புரண்டு சிவபூஜையை சிதைத்தது. அதை கண்ட ராவணன் திகைத்தான், சினம் கொண்டான். தண்ணீர் மேற்கு திக்கில் ஓடாமல் எதிர்த்து நின்று கரை புரள காரணம் என்ன என்று யோசித்தான். உடனே சுகன் என்பவனையும் சாரணன் என்பவனையும் தன்னருகில் அழைத்தான். நீங்கள் இருவரும் சென்று இவ்வாறு தண்ணீர் எதிர்த்து வர காரணம் என்ன என்று ஆராய்ந்து வாருங்கள் என்று கட்டளையிட்டு அவர்களை அனுப்பி வைத்தான். அவர்கள் இருவரும் தண்ணீர் புரளும் கரையோரம் சற்று தூரம் நடந்து சென்றனர். அங்கு ஆயிரம் கைகளை உடைய ஓர் ஆடவன் பல பெண்களுடன் நீர் விளையாட்டில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை கண்டனர். அவனுடைய ஆயிரம் கைகளையும் கண்ட சுகசாரணர் மிகவும் வியப்படைந்தனர். அவன் பனைமரம் போன்று மிகவும் உயரமாயிருந்தான். பெரிய உடலுடன் காணப்பட்டான். அவனுடைய தலைமயிர் நீரில் இப்படியும் அப்படியும் அலைந்து கொண்டிருந்தது. மதுபானத்தால் அவன் கண்கள் சிவந்து காணப்பட்டன. தன் ஆயிரம் கைகளாலும் தண்ணீரை தடுத்தபடியே அப்பெண்களுடன் விளையாடி கொண்டிருந்தான். அவர்கள் எல்லோரும் அவனை சூழ்ந்து கொண்டு நீரை வாரி இறைத்து விளையாடி கொண்டிருந்தனர். இதனை கண்டு வியப்படைந்த சுகனும் சாரணனும் நேரே ராவணனிடம் சென்றனர். அவனை வணங்கி, பிரபு, மேற்கில் சற்று தூரத்தில் ஓர் ஆடவன் நீர் விளையாட்டில் ஈடுபட்டிருக்கிறான். அவனுக்கு ஆயிரம் கைகள். தன் கைகளால் நீரை தடுத்தபடி பெண்களுடன் விளையாடி கொண்டிருக்கிறான் என்று பணிவுடன் கூறினர். அவர்களுடைய வார்த்தையை கேட்டு அவன் கார்த்தவீர்யார்ஜுனன் என்று ராவணன் நிச்சயம் செய்து கொண்டான். எனவே தான் தேடி வந்தவன் கிடைத்து விட்டான் என்று மகிழ்ச்சி அடைந்தான்.
அவனுடன் போரிட விரும்பி தன் வீரர்களுடன் புறப்பட்டான். அர்ஜுனன் இருக்கும் இடத்தை நோக்கி செல்ல தொடங்கினான். அப்பொழுது சில அபசகுணங்கள் தோன்றின. பெருங்காற்று அடித்தது. வானில் புழுதி கிளம்பியது. மேகங்கள் உருமின. இரத்த மழை பொழிந்தது. ஆனால் இதையெல்லாம் லட்சியம் செய்யாத ராவணன் நேரே கார்த்தவீரியன் இருக்கும் இடத்திற்கு சென்றான். அவன் நீர் விளையாட்டில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை பார்த்தான். தன்னுடைய பூஜையை கெடுத்த கொடுஞ்செயலை எண்ணிய போது அவன் வெகுவாக கோபம் கொண்டான். அவன் மீசை துடித்தது, கண்கள் சிவந்தன. உடனே கரையோரம் நின்றிருந்த கார்த்தவீரியனின் மந்திரிகளை பார்த்து கோபமாக, நான் ராவணன், உங்களுடைய அரசனான கார்த்தவீரியனுடன் போர் செய்ய வந்திருக்கிறேன். இதனை அவனிடம் சொல்லி அவனை இங்கு விரைவாக அழைத்து வாருங்கள் என்றான். உடனே கார்த்தவீரியனின் அமைச்சர்கள், அரசே, நல்ல நேரம் பார்த்து வந்தீர்கள். எங்கள் மன்னருடன் போரிட இதுவா சமயம்? இப்பொழுது அவர் மதுபானத்தால் மயக்கங்கொண்டு தன் மனைவியருடன் இன்பமாக நீர் விளையாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அவருடன் போரிட இதை தவிர வேறு சமயம் உங்களுக்கு கிடைக்கவில்லையா? பெண் யானையுடன் விளையாடி கொண்டிருக்கும் மத யானையை புலி யுத்தத்திற்கு அழைத்தது போல் இருக்கிறது. உன் வீரத்தை பெண்கள் எதிரில் காட்ட துணிந்தாயா? இன்று ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கொள். பொழுது விடியட்டும். நாளை எங்கள் அரசர் உன்னுடன் உன் ஆசை தீர போரிடுவார் என்று கூறினர். ஆனால் இதை கேட்டு ராவணன் மேலும் கோபம் கொண்டான். அவர்களை பார்த்து, என்னையா தடை செய்கிறீர்கள்? நாளை வரை என்னால் பொறுத்திருக்க முடியாது. இப்பொழுதே போரிட வேண்டும் என்று ஆத்திரத்துடன் சொன்னான். அதற்கு கார்த்தவீரியனின் அமைச்சர்கள், அது இப்பொழுது முடியாது. எங்கள் அரசர் இப்பொழுது உன்னுடன் போரிட மாட்டார். மீறி போரிட்டே தீர வேண்டுமென்றால் முதலில் எங்களுடன் போரிடு. எங்களை வெற்றி பெற்ற பின் அவரிடம் செல்லலாம் என்று கூறினர். உடனே ராவணனும் அவனுடைய வீரர்களும் கோபம் கொண்டு அந்த ஆற்று மணலிலேயே அவர்களுடன் போரிடத் தொடங்கினர். பாணங்களாலும் தோமரங்களாலும் சூலங்களாலும் இரு திறத்தாரும் மாறி மாறி அடித்து கொண்டனர். நான்கு புறங்களிலும் இருந்து அரக்க வீரர்கள் கார்த்தவீரியனின் அமைச்சர்களை தாக்கினர். அரக்க வீரர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர்களை தாக்கி கொன்றனர். நீர் விளையாட்டில் இருந்த கார்த்தவீரியன் இதை கவனிக்கவில்லை. கார்த்தவீரியனின் அமைச்சர்களும் வீரர்களும் அழிந்து போனதை சில வீரர்கள் நீரில் நீந்திச் சென்று அவனிடம் தெரிவித்தனர். ராவணன் போரிட வந்துள்ள செய்தியையும் கூறினர். இதை கேட்டவுடன் கார்த்தவீரியனின் மனைவியர் நடுங்கினர், அலறினர். உடனே அவன் அப்பெண்களை பார்த்து, அஞ்ச வேண்டாம், நேரம் கெட்ட நேரத்தில் வந்து என்னை போருக்கு அழைக்கும் அந்த ராவணனை என்ன செய்கிறேன் என்று பாருங்கள். அவன் பெற்ற வரபல ஆவணத்தை அடக்குகிறேன். நீங்கள் பயப்பட தேவையில்லை என்று சொல்லி அவர்களுக்கு ஆறுதல் அளித்தான். பின்னர் திக்கு யானைகள் கங்கையில் இருந்து வெளியில் வருவது போன்று நர்மதையில் இருந்து வெளியில் வந்தான். ராவணனை கண்டவுடன் கடும் கோபம் கொண்டான். தான் நீர் விளையாட்டில் ஈடுபட்டு கவனிக்காத சமயத்தில் தன் அமைச்சர்களை கொன்ற ராவணனின் செயலை எண்ணிய போது அவன் கோபம் மேலும் அதிகரித்தது.
மது போதையாலும் நீர் விளையாட்டாலும் சிவந்திருந்த அவன் கண்கள் மேலும் கோபத்தால் சிவந்தன. ஆத்திரத்தில் அக்னியைப் போல் ஜொலித்தான். ஒரு பெரிய கதாயுதத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டான். சூரியன் இருட்டை துரத்துவது போன்று கார்த்தவீரியன் அரக்க வீரர்களை துரத்தி துரத்தி அடித்தான். கையில் கிடைத்தவற்றை கொன்றான். ஆயிரம் கைகளாலும் அரக்க வீரரை பிடித்து நசுக்கி பிழிந்தான். அவன் கைப்பட்ட அரக்கர் சேனை கூழ் கூழாகி கொண்டு இருந்தது. தூரத்தில் நிற்கும் ராவணனை கண்டான். கதாயுதத்தை சுழற்றியபடி வேகமாக அவனை நோக்கி ஓடிவர தொடங்கினான். இதை பிரகஸ்தன் கவனித்து விட்டான். கையில் இரும்பு உலக்கையுடன் இடையில் ஓடி வந்து நின்று ராவணனை மறைத்து கொண்டு நின்றான். பின்னர் தன் கையில் இருந்த இரும்பு உலக்கையை சுழற்றி அர்ஜுனன் மேல் விட்டெறிந்தான். மேகங்களைப் போல் கர்ஜனை செய்தான். கார்த்தவீரியன் அந்த உலக்கை அடியில் இருந்து வெகு சாமர்த்தியமாக தப்பித்து கொண்டான். தன் கையில் இருந்த கதாயுதத்தால் அவனை அடிக்க அவன் சுருண்டு காயத்துடன் கீழே விழுந்தான். அவன் உடல் முழுவதும் இரத்தம் பெருகியது. இதை கண்ட மாரீசன், சுகன், சாரணன், மகோதரன், தூமராக்கன் போன்றோர் அங்கிருந்து ஓடிப்போய்விட்டனர். பிறகு ராவணன் கார்த்தவீரியனை எதிர்த்தான். இருபது கைகளை உடைய ராவணனும் ஆயிரம் கைகளை உடைய கார்த்தவீரியனும் இரண்டு குன்றுகள் ஒன்றோடொன்று மோதுவது போல் மோதினர். இடியென முழங்கி போர் செய்தனர். திக்கு யானைகள் மோதுவது போல் மோதினர். இவ்வாறு இருவரும் நீண்ட நேரம் போரிட்டனர். இந்த கொடியவனுடன் இவ்வளவு நேரம் போர் செய்யும்படி ஆயிற்று என்று கோபம் கொண்ட கார்த்தவீரியன் கதையை சுழற்றி ராவணனின் மார்பில் அடித்தான். அவனால் பிரம்மதேவரின் வரத்தினால் அந்த கதாயுதத்தினால் தன் சக்தியை வெளிப்படுத்த முடியாமல் போயிற்று. இரண்டாக முறிந்து கீழே விழுந்தது. ஆனாலும் ராவணனால் அந்த அடியை தாங்க முடியவில்லை. மூர்ச்சை அடைந்து பின் பக்கமாய் கீழே விழுந்தான். வர பலத்தினால் அவன் விரைவில் மூர்ச்சை தெளிந்து எழுந்து விடுவான் என்று கார்த்தவீரியனுக்கு தெரியும். எனவே உடனே ஓடிச் சென்று மின்னலை போல் தாவி அவனை அப்படியே அழுத்தி பிடித்து கொண்டான். நான் கயிற்றால் அவனுடைய உடலையும் இருபது கைகளையும் சேர்த்து கட்டினான். அவன் ராவணனை இறுக கட்டியதை கண்ட தேவர்களும் சித்தர்களும் சாரணர்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். நல்லது நல்லது என்று கொண்டாடினர். அவன் மேல் மலர் மழையை பொழிந்தனர். ஆற்றங்கரையில் இருந்து புறப்பட்ட அவன் நேரே தன் நகரை அடைந்தான். மாகிஷ்மதி நகரில் அவன் நுழைந்தவுடன் அங்குள்ள அந்தணர்கள் அவன் செயல் கண்டு மகிழ்ந்தனர். மலர்களையும் அட்சதைகளையும் அவன் மேல் வாரி இறைத்து ஆசீர்வாதம் செய்தனர். கார்த்தவீரியனின் வெற்றியை அறிந்த அவன் மனைவியர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆற்றில் இருந்து வெளிப்பட்டு அரண்மனை போய் சேர்ந்தனர். கார்த்தவீரியனின் வெற்றியை கண்டு நகர மக்கள் ஆனந்தமடைந்தனர். கும்பல் கும்பலாக நின்று பேசிக்கொள்ளத் தொடங்கினர். இந்த செய்தி காட்டு தீயை போல் எங்கும் பரவியது. ராவணனை தூக்கிச் சென்ற கார்த்தவீரியன் அவனை சிறையில் அடைத்தான். தேவர்கள் இதை அறிந்து மகிழ்ந்தனர்.
இராவணன் கார்த்தவீரியனால் சிறைப்பட்டான் என்ற செய்தியை வான வீதியில் தேவகணங்கள் மகிழ்ச்சியுடன் பேசிக்கொண்டு சென்றன. அதை புலஸ்திய மகரிஷி கேட்டார். கொடியவனான ராவணனிடம் அவர் பெரும் வெறுப்பு கொண்டிருந்தார். அவன் அடாத செயல்களால் அவர் மனம் பெரிதும் நொந்து போய் இருந்தது. துஷ்டனான தன் பேரனை அவரால் தட்டி கேட்கவும் முடியவில்லை. இருப்பினும் புலஸ்தியருக்கு தன் மகன் விச்சிரவஸ் மேல் அளவற்ற அன்பு உண்டு. விச்சிரவசின் மகனான ராவணனை அவரால் தண்டிக்கவும் முடியவில்லை, கண்டிக்கவும் முடியவில்லை. தன் குலத்தைச் சேர்ந்த ஒருவனை கார்த்தவீரியன் சிறைப்படுத்தினான் என்ற செய்தியை கேள்விப்பட்டவுடன் மாமுனிவரான அவர் பல்வேறு உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டார். ராவணன் செய்த குற்றங்களுக்கு உரிய தண்டனை கிடைத்தது என்று முதலில் எண்ணினார். பின்னர் அவர் மனம் மாறியது. தன் பேரனை காக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. நேரம் ஆக ஆக அவருக்கு அந்த எண்ணம் வலுவடைந்தது. அதனால் உடனே புறப்பட்டு ஆகாய மார்க்கமாக மாகிஷ்மதி நகருக்கு வந்தார். பிரம்மதேவன் அமராவதி நகரினுள் நுழைந்தது போன்று அப்பட்டணத்துக்குள் நுழைந்தார். சூரியன் பூமியில் நடந்து செல்வது போன்று பெரும் கா காந்தியுடன் அரண்மனைக்குள் சென்றார். பிரம்மதேவரின் மகனான புலஸ்தியர் வந்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை தூதர்கள் ஓடிச் சென்று கார்த்தவீரியனிடம் கூறினர். அவன் தன் தலைமேல் ஆயிரம் கைகளையும் கூப்பியபடி எழுந்தோடி வந்தான். எதிர்கொண்டழைத்து காலில் விழுந்து வணங்கி அழைத்துச் சென்றான். உள்ளே அழைத்துச் சென்று உயர்ந்த ஆசனம் ஒன்றில் அமரச் செய்தான். அர்க்கியம், பாத்தியம், மதுவர்க்கம் போன்றவற்றை கொடுத்து உபசரித்தான். பின் அவரை பார்த்து, பெருமானே, இந்த மாகிஷ்மதி நகரம் இன்று தங்கள் வருகையால் பெரும் பாக்கியத்தை பெற்றது, புனிதமடைந்தது. தங்களை கண்டு நானும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். ஒருவருக்கும் கிடைக்காத தங்கள் தரிசனம் இன்று எனக்கு கிடைத்தது. நான் செய்த தவம் இப்பொழுதுதான் பலித்தது. தேவ கணங்களும் போற்றும் தங்கள் பாதார விந்தத்தை துதிக்கும் வாய்ப்பை இன்றுதான் பெற்றேன். நானும் என் சுற்றமும் தங்கள் அடிமை. நான் உங்கள் தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? கட்டளையிடுங்கள், நிறைவேற்றி காத்திருக்கிறேன் என்று பணிவுடன் கூறினான். இதை கேட்டு புலஸ்தியர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் அவர் கார்த்தவீரியார்ஜுனை பார்த்து, அன்பனே, உன்னுடைய அக்னி ஹோத்திரம் போன்ற காரியங்கள் தடையில்லாமல் நடைபெறுகின்றதா? நீயும் உன்னை சேர்ந்தவர்களும் நலமுடன் இருக்கின்றீர்களா? என்னுடைய பேரனான தசக்ரீவனை இதுவரையில் ஒருவரும் வெற்றி பெற்றது கிடையாது. பெரும் கடலும் காற்றும் கூட அவனை கண்டு நடுநடுங்குகின்றன. அத்தகைய ராவணனையே நீ வென்று சிறையில் அடைத்து விட்டாய். ராவணன் வெற்றி பெற்றதால் உன்னை உலகம் யாவும் ராவணஜித் என்று வழங்கட்டும். அந்த ஒரு பெருமையே உனக்கு போதும். எனவே அவனை விடுவித்து விடு என்று சொன்னார். இதை கேட்ட கார்த்தவீரியன் அப்படியே செய்கிறேன் என்று கூறினான். உடனே சிறைச்சாலைக்கு சென்று ராவணனை விடுவித்து அவனை அழைத்து கொண்டு வந்தான். புலஸ்தியரிடம் பணிவுடன் ஒப்படைத்தான். திவ்யமான ஆடை ஆபரணங்களை கொடுத்து உபசரித்தான். பின்னர் புலஸ்தியரின் கட்டளைப்படி இருவரும் நண்பர்களாக மாறினர். ஒருவரை மற்றொருவர் கெடுப்பதில்லை என்று சொல்லி அக்னி சாட்சியாக அதனை உறுதி செய்து கொண்டனர். பின்னர் புலஸ்தியரும் ராவணனும் கார்த்தவீரியனிடம் விடை பெற்று கொண்டு அரண்மனையை விட்டு வெளியே வந்தனர். புலஸ்திய மகரிஷி ராவணனுக்கு பற்பல அறிவுரைகளை கூறினார். அதர்ம வழியில் நடக்க வேண்டாம் என்று பல புத்திமதிகளை கூறினார். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.